Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது வரக்கூடிய கோடைக்கால விடுமுறைகளில் மாணவர்களுக்கு உகந்த மகத்தான யோகாவாக பார்த்துட்டு வரோம். இது மாணவர்களுக்கு மட்டுமல்ல, பெரியவர்களும் அழகாக பயிற்சி பண்ணலாம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது மாணவ செல்வங்களுக்கு நாளமில்லா சுரப்பிகள் எல்லாம் நன்றாக இயங்கணும். குறிப்பாக பிட்யூட்டரி சுரப்பி, பீனியல் சுரப்பி அது நன்றாக சுரக்கணும். அப்போ தான் அவங்க தெளிந்த சிந்தனையோடும் முகமலர்ச்சியோடும் எதையும் அவர்கள் டேக்கிள் பண்ணக்கூடிய இந்த கெப்பாசிட்டியோடு வாழ முடியும். அப்போ அதற்குரிய பயிற்சிகள் என்ன? அவர்களுக்கு அந்த சுறுசுறுப்பு உற்சாகத்தையும் கொடுக்கக்கூடிய பிட்யூட்டரி பீனியல் சுரப்பி நன்றாக இயங்க செய்யக்கூடிய பயிற்சி பார்க்க போகிறோம். இதை விட இன்றைய மாணவர்களுக்கு நிதானம் தேவை. நம்ம நிறைய இடத்துல பார்க்குறோம், எல்லா மாணவர்களையும் சொல்லலை, சில மாணவர்கள் கோபத்தினால், முன்கோபத்தினால் தான் என்ன செய்கின்றோம் அப்படிங்கிறத அந்த கோபம் வரும் பொழுது அறிவு செயல்படாது. அப்போ மாணவ செல்வங்களுக்கு அந்த பள்ளி பருவத்திலேயே கோபப்படாமல் நிதானமாக பொறுமையாக அவங்க வாழணும். அதற்குரிய முத்திரைகளை அவங்க இப்பவுமே கற்றுக்கிட்டாங்கன்னா நிச்சயமாக அவங்க எப்பொழுதுமே நிதானத்தோடு இருப்பாங்க. தானத்திலேயே சிறந்தது நிதானம் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. அப்போ அந்த நிதானம் அப்படிங்கிறது பள்ளி பருவத்திலே மாணவர்களுக்கு வந்துடணும். ஸோ அதை வந்துருச்சுன்னா அவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுமே வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ இது பாருங்கள், முதல் பாடமே தனது மனதை எப்படி பக்குவப்படுத்தணும், உடலை எப்படி ஆரோக்கியமாக வச்சுக்கிடணும், இதுதான் மாணவர்களுக்கு முதல் பாடம். ஒழுக்கம்னு சொல்லக்கூடிய இந்த முதல் பாடம் வந்துருச்சுன்னா மற்ற பாடங்களெல்லாம் ஈஸியாக கற்றுக்கிடுவாங்க. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் மான் முத்திரை சுகாசனத்தில் பண்ண போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய ஆசன நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 10 வினாடி. முதுகெலும்பு நேராக இருக்கட்டும், உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். மூச்சில் கவனம் செலுத்துங்கள் ஒரு 10 வினாடி. இப்போ பொறுமையாக கண்களை திறந்துக்கோங்க. ரெண்டு கை முன்னாடி வச்சுக்கோங்க. இப்போ மான் முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல், நடுவிரல் அதனுடைய முதல் கோட்டில் கட்டை விரலை வச்சுக்கோங்க. கை எப்படி தரையை நோக்கி வச்சுக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இந்த முத்திரை நாளமில்லா சுரப்பிகள் அனைத்தையும் நன்றாக இயங்க செய்யும். பிட்யூட்டரி, பீனியல் சுரப்பி, தைராய்டு, பேராதைராய்டு, பேங்க்ரியாஸ், தைமஸ் சுரப்பி, எல்லா சுரப்பிகளுக்கும் நல்ல பிராண ஆற்றலை கொடுக்கக்கூடிய முத்திரை. மாணவர்களுக்கு அந்த நாளமில்லா சுரப்பிகளை நன்றாக இயங்க செய்யக்கூடிய முத்திரை.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை முகுள முத்திரை பண்ண போகிறாங்க. பெருவிரல் நோக்கி 4 விரலும் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. கை மடியில் வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் லயிக்கட்டும். இந்த முத்திரை பஞ்சபூதத்தையும் சமமாக இயங்க செய்யும், நிதானத்தை கொடுக்கக்கூடியது. இதய துடிப்பு சீராக இருக்கும், படபடப்பு நீக்கக்கூடியது, பொறுமையாக செயல்படக்கூடிய அற்புதமான முத்திரை. காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை தியான முத்திரை. இடது கை கீழே வலது கை மேலே 2 பெருவிரல் ஒன்றையும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. கை அப்படியே மடியில் வச்சுக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். இந்த தியான முத்திரை மாணவ செல்வங்களுக்கு நிதானத்தை கொடுக்கக்கூடியது, பொறுமையை கொடுக்கக்கூடியது, சகிப்புத்தன்மையை கொடுக்கக்கூடியது. எந்த சூழ்நிலையிலும் முன்கோபம் வராமல் நிதானமாக செயல்படக்கூடிய அற்புதமான முத்திரை. மனோதைரியத்தை கொடுக்கக்கூடியது, என்னால் எதையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஆற்றலை கொடுக்கக்கூடியது. காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தை இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க. ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. பயிற்சி பண்ணும்போது நிமிர்ந்து உட்காந்துக்கணும். உங்களுடைய கழுத்து முதல் எல்லாமே நேராக இருக்கணும். நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. கழுத்து நேராக வச்சுக்கோங்க. முதுகெலும்பு நேராக வச்சுக்கோங்க. தலை நேராக வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. மூச்சை மட்டும் ஒரு 2 to 3 second watch பண்ணுங்க. இப்போ அப்படியே மான் முத்திரை, நடுவிரல், மோதிர விரல், அதனுடைய முதல் பகுதியில் கட்டை விரல் வச்சுக்கோங்க. கை அப்படி கீழே வச்சுக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. கழுத்து நேராக வச்சுக்கோங்க. தலை நேராக வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. உடல் நேர் கோட்டில் ஆடாமல் அசையாமல் அப்படியே இருக்கட்டும். நாளமில்லா சுரப்பிகள் அனைத்திற்கும் நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை முகுள முத்திரை. பெருவிரல் நோக்கி நாலு குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. முகுள முத்திரை. கழுத்திலிருந்து தலை வரைக்கும் நேராக நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். பஞ்சபூதமும் சமமாக இயங்குகின்றது. நிதானத்தை கொடுக்கக்கூடியது, பொறுமையை கொடுக்கக்கூடியது, மனோதைரியத்தை கொடுக்கக்கூடியது. மாணவர்களுக்கு இது அவசியமான பண்புகள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை தியான முத்திரை. இடது கை கீழே வலது கை மேலே, 2 பெருவிரல் நுனியும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. கை எப்படி மடியில் வச்சுக்கோங்க. கழுத்து நேராக வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. முதுகெலும்பு நேராக இருக்கட்டும், கழுத்து நேராக இருக்கட்டும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். இது கோபத்தை நீக்கக்கூடியது, நிதானத்தை கொடுக்கக்கூடியது, பொறுமையை கொடுக்கக்கூடியது, விடாமுயற்சியை கொடுக்கக்கூடியது, தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடியது, மன ஒருநிலைப்பாட்டை கொடுக்கக்கூடியது. இவை அனைத்துமே மாணவ செல்வங்களுக்கு இன்றைய காலகட்டத்தில் அவசியமான பண்புகள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. கால் நீட்டி ஒவ்வொரு காலாக மடிச்சுக்கோங்க. பொறுமையாக வஜ்ராசனம் ஒவ்வொரு காலாக மடிச்சுக்கோங்க. 2 கால் சேர்த்து வச்சுக்கோங்க. கை முட்டியில் வச்சுக்கோங்க. ஒரு 5 வினாடி மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்க. கழுத்து நேராக வச்சுக்கோங்க. கண்ணை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ மான் முத்திரை, நடுவிரல், மோதிர விரல் அதனுடைய மையத்தில் முதல் பகுதியில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். நாளமில்லா சுரப்பிகள் அனைத்திற்குமே நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முகுள முத்திரை, பெருவிரல் நோக்கி நாலு குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. கழுத்து தலை நேராக வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். பஞ்சபூதமும் சமமாக இயங்கும். மன அமைதியை கொடுக்கக்கூடியது, நிதானத்தை கொடுக்கக்கூடியது. இதய துடிப்பு சீராக இருக்கும். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தியான முத்திரை, இடது கை கீழே வலது கை மேலே, ரெண்டு பெருவிரல் நுனியும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. கை எப்படி மடியில் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். நிதானத்தை கொடுக்கக்கூடியது, கோபத்தை கட்டுப்படுத்தக்கூடியது, மன அமைதியை கொடுக்கக்கூடியது, தெளிந்த சிந்தனையை கொடுக்கக்கூடியது, தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடியது. காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மச்சாசனம் அப்படிங்கிற ஒரு ஆசனம் பண்ண போகிறாங்க. இது வந்து மெமரி பவர் இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு ஆசனம். சுகாசனத்தில் உட்காந்துக்கோங்க. முதல்ல பொறுமையாக படுத்துக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. 2 கால் சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ கை உதவியோட கழுத்து மெதுவாக தலையை உச்சந்தலை தரைக்கு கொண்டு வந்துக்கோங்க. 2 கையும் முன்னாடி தொடை பக்கத்தில் வச்சுக்கோங்க, சைடில் வச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக தலையை கை உதவியோட தலையை நேராக வச்சுக்கோங்க. கை சைடில் வச்சுக்கோங்க. ஒரு 5 செகண்ட் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. Normal breathing. மீண்டும் ஒரு முறை ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்ப்போம். 2 கால் சேர்த்து வச்சுருக்காங்க. இப்போ 2 கை உதவியோட தலையை லைட்டாக உச்சந்தலை தரைக்கு கொண்டாங்க. கை உதவியோட 2 கையும் சைடில் வச்சுக்கோங்க. Normal breathing. 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. 2 கை சைடில் வச்சுக்கோங்க. கண்ணை மூடிட்டு தலையிலேருந்து கால் வரைக்கும் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிகிட்டே வரோம். தலை வெளித்தசைகள், தோள்பட்டை வெளித்தசைகள், வலதுகை இடதுகை வெளித்தசைகள், ஹிருதயத்தின் வெளித்தசைகள், வயிற்று வெளித்தசைகள், வலதுகால் இடதுகால் வெளித்தசைகள், அதில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மூச்சு உள்ளெழுக்கும் பொழுது நல்ல சக்தி வாய்ந்த பிராணக்காற்றை சுவாசிக்கின்றோம். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது உடல் மனம் அதில் இருக்கக்கூடிய டென்ஷன் ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் ஆகுது. ஒரு 2 நிமிடம் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். நேயர்கள், இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சி ஒவ்வொரு மாணவ செல்வங்களுக்கும் அற்புத ஆற்றலை, நிதானம், கோபப்படாமை, மெமரி பவர் இன்க்ரீஸ் பண்ணுறது, வாழ்க்கையில் தன்னம்பிக்கையோடு வாழக்கூடிய அற்புதமான பயிற்சிகள். இன்னும் நிறைய பலன்கள் மாணவ செல்வங்களுக்கு அளிக்கக்கூடிய புதுமையான பயிற்சிகளாக வரக்கூடிய பகுதிகளில் தெளிவாக காண்போம். நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.